கோவை மாவட்டத்தில் இந்த சம்பவம் நடந்தது மிகவும் வருத்தம் அளிக்கிறது. கோவை மாவட்ட மக்கள் ஒரு எப்பொழுதுமே அமைதியா இருப்பாங்க. சட்ட ஒழுங்கு புரட்சித்தலைவி அம்மா அவர்களும் எடப்பாடி அவர்களும் சிறப்பான முறையிலே காவல்துறை நடத்தினார்கள். அந்த அடிப்படையில் பாத்தீங்கன்னா ஆர்எஸ்புரம் காவல் நிலையம் இந்தியாவிலேயே எடப்பாடியார் இருக்கும்போது நம்பர் ஒன் காவல் நிலையமாக பரிசு கூட வாங்கினாங்க. இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலை திமுக ஆட்சியில சட்ட ஒழுங்கு முழுமையாக கெட்டு இன்னைக்கு எங்களுடைய மாவட்டத்தில் அந்த சகோதரியை இன்றைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு மூன்றுக்கு மேற்பட்டவர் இந்த மாதிரி பண்ணது மிகவும் வருத்தம் அளிக்கிறது. கடுமையான நடவடிக்கை காவல்துறை இந்த அரசு எடுக்க வேண்டும். கண்டிப்பா இது போன்ற நிகழ்ச்சி எங்கேயும் நடக்கூடாது. இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் பாத்தீங்கன்னா சட்ட ஒழுங்கு மிக மோசமாக இன்றைக்கு கஞ்சா இங்க பார்த்து விற்கிறாங்க, இளைஞர்கள் சீரழிகிறாங்க, இன்றைக்கு பாலியல் பலாத்காரம் ரொம்ப அதிகமாயிருச்சு. எங்களுடைய கோவை மாவட்டத்தில் இந்த மாதிரி நடந்தது மிகப்பெரிய வருத்தம். கண்டிப்பா கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்.